Athira Junction இல் இன்றைக்கி எண்ணெய் சட்டியில் போட்ட உடனே நல்லா புசு புசுன்னு உப்பலாக வர்ற பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூரி சுட்டு ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா பூரி உப்பலாகவே இருக்குங்க. நீங்களாக கையை வச்சு அமுக்கி விட்டால் தான் அது அமுங்கும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டான பூரியும் இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் பேக்கெட் மாவும் எடுத்துக்கலாம். இதோட ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே கைகளால் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக நாம் ரூம் டெம்பரேச்சர், அதாவது நார்மலாக இருக்கிற பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா பூரி மாவு பதத்துக்கு பிணைய போகிறோம். இப்போது சப்பாத்தி மாவுனா நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கணும். சப்பாத்தினா நம்ம மாவை இலக்கமாக பிணைவோம். பட் இப்போ வந்து நம்ம பூரி வந்து உப்பலாக வரணுன்றனால மாவை வந்து கொஞ்சம் நல்லா இறுக்கமாகவே பிணைஞ்சிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு பாத்திரத்தில் பிணையிறது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா பூரிக்கட்டை மேலே போட்டு கூட நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி பிணைஞ்ச மாவை நம்ம சிறு சிறு உருண்டைகளாக போடணும். ஏன்னா பூரி வந்து சின்னதாக சுட்டோன்னா தான் நம்மளுக்கு மாவு நல்லா எண்ணெய்க்குள்ளே மூழ்கி நல்லா வரும். பெருசாக போட்டோன்னா சட்டியும் பெருசாக வேணும், எண்ணெயும் நிறையா ஊற்றணும். ஸோ எல்லா மாவையும் இந்த மாதிரி சிறு உருண்டைகளாக போட்டுக்கோங்க. இப்போ மொதல் ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கோதுமை மாவை தூவிட்டு பூரிக்கட்டையால் மெதுவாக தேய்ச்சி விடுங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு ரொம்ப எலசாவும் தேய்க்க வேண்டாம், அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் தேய்க்க வேண்டாம். ஒரே மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சின்ன உருண்டை தான் எடுத்துருக்கனால நம்மளுக்கு பூரி மாவு சைஸும் ஓரளவு மீடியமாக தான் வரும். இப்போ இதை வந்து ரெண்டு பக்கமும் போட்டு நல்லா கைகளால் டஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் ஒட்டியிருக்க மாவெல்லாம் வந்து உதிர்ந்துடும். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி இருக்கணும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பாருங்கள் பூரி மாவை போட்ட நிமிஷத்தில் எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வந்துருச்சுன்னு. லேசாக நீங்கள் எண்ணெயை அப்படியே மேலே அது மேலே தெளிச்சும் விடலாம். ஒரு பெரட்டு பெரட்டி போட்டு எடுத்தாலே போதும், திரும்ப திரும்ப பெரட்ட தேவையில்லைங்க. இப்போ ரெண்டாவது தடவை மாவை போட்ட உடனே பாருங்கள் எப்படி உப்பெல்லாம் வந்துருச்சுன்னு. ஒரே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே நீங்கள் எடுத்துடலாம். திரும்பவும் பாருங்கள், போட்ட நிமிஷத்தில் லேசாக எண்ணெய் நீங்கள் தெளித்து விட்டாலும் சரி, இல்லை கரண்டியை வச்சு லேசாக அழுத்தி உள்ளே விட்டாலும் சரி, இம்மிடியேட்டாக பொரிஞ்சு வந்துடும். பார்க்கவே எவ்வளோ ப்ரௌனிஷாக நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த பூரியை வந்து நீங்கள் கைகளால் அழுத்தி விட்டிங்கன்னா மட்டும்தான் அமுங்குங்க. அதே மாதிரி பூரியை பிச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.